அளித்து காத்திட வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எம் மீட்பரே, எம் இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களது திருமுழுக்கின் மேன்மையையும் அதன் முக்கியத்துவத்தையும் உணர்ந்து தீமையை விடுத்து நன்மை செய்து உமக்கும் உண்மைக்கும் நீதிக்கும் சாட்சிகளாக வாழ வரம் தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அன்பின் பரலோக பிதாவே, இந்த மாத முதல் வருடத்தில் செபஸ்டியன் அன்பியமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இனிமேல் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வீட்டிலும் அன்பியம் சிறப்பாக நடைபெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன் ஏசப்பா. மேலும் இன்று திரு அலெக்ஸ் மஞ்சுளா அவர்கள் வீட்டில் அன்பியமான நடைபெறுகிறது. அவர்களுக்கு தேவையான உடல் உள்ள சுகத்தையும் நோயிலிருந்து விடுதலையும் அவர்களுக்கு தேவையான என்ன தேவையோ அவர்களுக்கு நிறைவேற்றி தரும்படியும், மேலும் இங்கு வந்திருக்க அனைவரையும் ஆசீர்வதியும், அவர்களுக்கு என்னென்ன தேவையோ அவர்களுக்கு நிறைவாய் நீ அளித்து அவர்கள் உடல் உள்ள சுகத்தையும் அவர்கள் குடும்பங்களில் உள்ள அத்தனை கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கி அவர்கள் பிள்ளைகளின் படிப்பையும் பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பையும் திருமண வரத்தையும் குழந்தை பேரையும் தந்து நீ நிறைவாய் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் தேவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
சரி, இப்ப மீட்டிங் போயிட்டு வந்தோம். 18/12/2024 அன்று திரு ஜெய்சீலி அவர்கள் வீட்டில் அன்பிய பூஜை நடைபெற்றது. அன்பிய பூஜை நிறைவேற்றியது வந்து ஸ்டீபன் ஃபாதர், அதாவது வந்து அவங்க சொந்தக்காரங்க ஃபாதர் தான். அன்பிய பங்கு பெறும் மீட்டிங்கில் உள்ள கருத்துக்களை பரிமாறப்பட்டது. சில்வ பாதை, கோயில் பராமரிப்பு, அன்பியத்தெல்லாம் எல்லாம் நடத்தணும்னு சொல்லிட்டு நடத்துறது. இப்ப நிதி கையிருப்பு 110 ரூபா. நான் 200 ரூபா 200 ரூபா போட்டு இப்ப நான் எக்ஸ்ட்ரா காசு போட்டுட்டு பொருள் வாங்கியிருக்கேன். ஏன்னா வரவங்களுக்கு அன்பியத்தை வரவங்களுக்கு வந்து அவங்க வாங்கி தராட்டி நம்ம அன்பியத்தை கொண்டு குழுக்களுக்கு கொடுக்கலாம், அப்பதான் எல்லாம் ஆர்வமா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு மாசமும் அன்பியம் நடக்கணும். அது யார் வீடா இருந்தாலும் பரவாயில்ல, அன்பியத்தை கோயில்ல நடத்தக்கூடாது, வீட்டுல தான் நடத்தலாம். அதனாலதான் அன்பியத்தை கொண்டு வந்தாங்களே. கோயில் நடத்தி பொத்தா போதோ உங்களுக்கு ஒரு எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து தசம நடத்தினா இந்த சபை நடத்துவீங்களா, அது மாதிரி இல்லை. அந்த அன்பிய மக்களோட போய் அந்த அன்பிய மக்கள் கஷ்டப்படுறாங்களா, இப்ப இவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு அப்ப ஜெப உதவி தேவையா, இந்த தேவையா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு தான் அந்த அன்பியமே கொண்டு வந்தது. அதனால அன்பியம் வந்து வீட்டுல நடக்கணும். யாரா இருந்தாலும் முன்மொழிங்க, அன்பியத்தை நடத்துங்க வீட்டுல. சின்ன வீடா இருந்தாலும் பரவாயில்ல, எது சரியா வேணா வந்து ஜெபத்தை பண்ணிட்டு அப்பதான் அவங்களும் ஒரு உறவாகும். இல்லைன்னா
உந்தன் பாதாரம் புவிக்காதாரம் கன்னி மாதாவே சரணம். மா பாவம் எம்மை மேவாமல், மா பாவம் எம்மை மேவாமல் காவாயே அருள் ஈவாயே கன்னி மாதாவே சரணம். மாசில் அமனமும் இயேசுவின் உள்ளமும் மாந்தரின் தவறால் நோயுற கண்டோ. மாசில் அமனமும் இயேசுவின் உள்ளமும் மாந்தரின் தவறால் நோவுற கண்டோ. ஜெபம் செய்வோம் தினம் ஜெபமாலை சொல்வோம், ஜெபம் செய்வோம் தினம் ஜெபமாலை சொல்வோம். பாவத்திற்காக பரிகாரம் புரிவோம், பாவத்திற்காக பரிகாரம் புரிவோம். மாதாவே சரணம். உந்தன் பாதாரம் குவிக்காதாரம் கன்னி மாதாவே சரணம்.